SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று வைகாசி மாதம் ஒன்பதாம் நாள் மே இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை ஏகாதசி திதி. பெருமாள் வழிபாடு மிக மிக சிறப்புங்க. மதியம் வந்து பன்னிரெண்டு இருபத்தஞ்சு வரைக்கும் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகுது. இன்று முழுவதும் சித்தயோகம். நல்ல நேரம் காலை பத்தரை மணி முதல் பன்னிரெண்டு மணி வரைக்கும், மதியம் வந்து மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரைக்கும். சூலம் வந்து மேற்கு. பரிகாரமா வெல்லம் சாப்பிட்டுட்டு போங்க. மேஷம் மேசராசிக்காரங்களுக்கு உயர்கல்வி சார்ந்த செலவுகள். உயர்கல்வி சார்ந்த செலவுகள்னா என்ன? நீங்களே வந்து அதாவது ஒரு கல்லு பள்ளி படிப்பெல்லாம் முடிச்சிட்டீங்க, சரிங்களா? என்னன்னா வந்து அடுத்தது காலேஜெலாம் சேரணும், இல்லை காலேஜ் படிப்பு முடிச்சாச்சு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிஹெச்டி பண்ணணும். இதே மாதிரி உயர்கல்வி சார்ந்த சில செலவுகள் எல்லாம் பண்ணுவீங்க. வீடு வாகன செலவுகள் இருக்குது. வாகனங்களுக்கு வந்து ஏதாவது சர்வீஸ் பண்ணுறதுக்கோ இல்லை அப்படின்னா ஒரு பெட்ரோல் போடுறதுக்கே கூட வச்சுக்கோங்களேன், அதே செலவுகள் தானே, ஓகேங்களா? இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. ரிஷபம் ரிஷப ராசிக்கு வந்து புதிய பொறுப்புகள் தேடி வரும். தொழில் வியாபாரம் சார்ந்த ஒரு முயற்சியால் லாபங்கள் தேடி வருங்க, சரிங்களா? அந்த பிசினஸ் வந்து வேற பக்கம் வேற மாதிரி கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணி பண்ணுவோம் அப்படின்னு நினைப்பீங்க. அதன் மூலமாக லாபங்கள் வரும். இன்னைக்கு குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. மிதுனம் மிதுன ராசிக்கு வந்து தொழில் சார்ந்த பேச்சின் மூலமாக லாபம், ஓகேங்களா? பிசினஸ் சம்பந்தமா வந்து ஒரு இடத்துல பேசுறது போவீங்க. அங்க போய் பாத்தீங்கன்னா உங்களுடைய பிசினஸை பத்தி இந்த ரொம்ப அற்புதமா பேசுவீங்க. அப்போ வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வருமானம் உயரக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாள் அமையுது. மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. கடகராசி கடகராசிக்காரங்களுக்கு அரசு சார்ந்த வேலைகளில் ஆர்வம். அரசு சார்ந்த கவர்மெண்ட் சார்ந்த சில வேலைகளிலிருந்து கான்ட்ராக்ட் எடுத்து வேலை பண்ணுவீங்க. சில நபர்கள் வந்து கவர்மெண்ட் வேலைகளுக்கு வந்து சில ஒப்பந்ததாரராக வந்து போவீங்க இல்லையா? அப்போ அந்த வேலைகள் கிடைக்கிறதுல ஒரு ஆர்வத்தை காட்டுவீங்க. காரியங்களில் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். இன்று பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. சிம்மம் சிம்ம ராசிக்கு வந்து எதிரிகள் மூலமாக சிறு சிறு தொல்லைகள் இருக்கின்றது. வருமானம் உயரக்கூடிய நாளாகவும் இன்னைக்கு அமையுதுங்க. அதே நேரத்தில் எதிர்பாராத செலவுகளும் இன்று இருக்கின்றது. எதிர்பாராத பிரச்சனைகளும் இருக்கு. இன்னைக்கு பூர நட்சத்திரக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால பூர நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமா எல்லா விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணுங்க. அம்மன் வழிபாடு பண்ணுங்க. கன்னி கன்னி ராசிக்கு வந்து நண்பர்களுக்காக ஒரு உதவிகள் எல்லாமே பண்ணுவீங்க. அவங்களுடைய ஃபேமிலிக்கு, அவங்க இல்லை அப்படின்னா நண்பர்கள் வந்து ஒரு படிக்க, அதாவது உங்க நண்பர்கள் வந்து எல்லாருமே வந்து காலேஜ் படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து ஒரு ஃபீஸ் கட்டுறதுக்கோ இது பண்றதுக்கோ நீங்க ஒரு ஹெல்ப் பண்ணுவீங்க. வருமானம் பல வழிகளில் உயரும். பிசினஸ் பண்றவங்களுக்கு, சின்ன சின்ன வியாபாரம் பண்றவங்களுக்கு வந்து வருமானம் பல வழிகளிலும் தேடி வரும். இன்று சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. துலாம் துலாம் ராசிக்கு வந்து தொழிலில் எதிரிகளால் தொல்லைகள், வெற்றிகள் இருக்கின்றது. வேலையில் கொஞ்சம் கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். பயணம் இருக்கின்றது. வெற்றி வாய்ப்புகளும் இன்று தேடி வரும். பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. விருச்சிகம் விருச்சிக ராசிக்கு வந்து நிர்வாக திறமைகள் வெளிப்படும். உயர் பதவி உங்களை தேடி வரும். மனநிறைவான ஒரு நாளுங்க இன்னைக்கு, சரிங்களா? உயர் பதவி வந்து தேடி வர்றப்போ அதை கரெக்டா நம்ம நினைச்ச மாதிரி இல்லைன்ட்டு வந்து நினைக்காதீங்க. நீங்க கரெக்டா கேட்ச் பண்ணிக்கோங்க. நிர்வாக திறமை வெளிப்படும். மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. தனுசு தனுசு ராசிக்கு வந்து வேலைகளில் கொஞ்சம் கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். காரியங்களில் சிக்கல்கள், ஓகேங்களா? ஏன்னா ரெகுலரா பண்ற வேலை தான் வந்து ரொம்ப கொஞ்சம் ஒரு கவனம் இல்லாம பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பேங்க்லேயே நீங்க இருக்கீங்க, கேஷியரா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அதாவது கவுண்ட் பண்ணும்போதோ இல்லை பின்ன ஒரு விஷயங்களை கவனிக்கும் போது ஏதோ ஒரு மிஸ் பண்ணிடுவோம். அதனால தான் சொல்கிறேன், வேலையில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. மகரம் மகர ராசிக்கு வந்து முயற்சிகளில் வெற்றிகள். எந்த விதமான விஷயமா இருந்தாலும் சரிதாங்க சரிதாங்க அந்த முயற்சிகளில் வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நண்பர்களுக்காக சில உதவிகள் எல்லாமே பண்ணுவீங்க. நண்பர்கள் மூலமாக சில முயற்சிகளும் எடுப்பீங்க. தொழிலுக்காக இதுக்காக முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. கும்பம் கும்பராசிக்கு வந்து கடன் தீர்க்கக்கூடிய ஒரு முயற்சிகளில் இறங்குவீர்கள். ரொம்ப நாள் அந்த கடன் இருக்குப்பா, இதில் ஒரு பாதியாவது இன்னைக்கு தீர்த்தணும் அப்படின்னு அந்த முயற்சியில் இறங்குவீங்க. அந்த முயற்சியில் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். வேலையில வந்து ரொம்ப ஆர்வமா எல்லா வேலைகளையும் பார்ப்பீங்க. இன்னைக்கு ஆஞ்சநேய பெருமான் வழிபாடு பண்ணுங்க. மீனம் மீன ராசிக்கு வந்து குலதெய்வ வழிபாடுங்க. சரிங்களா? சுறுசுறுப்பா எல்லா வேலையும் பார்ப்பீங்க. வேலையில வந்து உங்களை மிஞ்சிறதுக்கு வந்து இன்னைக்கு ஆள் கிடையாது. மன நிறைவான ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. இன்னைக்கு துர்க்கை வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. இதுவரைக்கும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை சகோதர சகோதரிகள் அனைவரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு வந்து வீடியோக்கள் எல்லாமே அனுப்புங்க. அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.